ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் mithuna lagna நண்பர்களுக்கு சூரியன் பயணிக்கக்கூடிய நட்சத்திர மாற்றத்தை பற்றி பார்க்க போகிறோம். பதிமூன்று ஒன்பது, அதாவது செப்டம்பர் பதிமூணாம் தேதி உத்தர நட்சத்திரமான தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில சூரியன் பயணிக்கிறார் பதினேழு வரைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு புரட்டாசி மாதம் தொடங்கும் போது சூரியன் சிம்மராசியிலிருந்து கன்னி ராசிக்கு மாறிடுவார். அந்த கன்னி ராசியிலும் சூரியனுடைய அதே சொந்த நட்சத்திரமான உத்தர நட்சத்திரத்துல ரெண்டு மூணு நாலு பாதங்கள்ல பயணிப்பார். அது வந்து பத்து நாட்கள். அப்ப பதினாலு நாட்கள்ல நமக்கு அவர் பலம் பெற்று விளங்குகிறார். மூன்றாம் இடம் என்பது சூரியனுடைய வீடு. மூணாம் இடம் என்பது பராக்கிரமம், தைரியம், துணிச்சல், சகாயம் இதெல்லாம் கொண்டது. கம்யூனிகேஷன், இடமாற்றம், பத்திரப்பதிவுகள், ஒப்பந்தங்கள், எழுத்து, மீடியா, புகழ், பெருமை அனைத்தையும் கொண்டது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகளுக்கு அது வெற்றிகரமாக சாதகமாக சூரியன் நமக்கு அமைந்து விடுவார். நம்முடைய லக்னத்திலிருந்து சூரியனுடைய நட்சத்திரம் மூணு ஏழு பதினொன்னுலையும் இருக்கு, நாலு எட்டு பன்னெண்டுலையும் இருக்கு. இருந்தாலும் கூட சூரியனுடைய சொந்த நட்சத்திர பலத்தினால மூன்றாம் இடம் அதிபதியாக அவர் வந்து நமக்கு நன்மைகளை தரப்போகிறார். அது வந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும். அந்த பதினாலு நாட்களில் நமக்கு வந்து ஒரு இன்புட்டு நல்லா கிடைக்கும். எதிர்பார்த்த நிகழ்வுகள் நடக்கிறது. இப்போ ஒரு திருமணம், உறவு சார்ந்த விஷயத்தில் திருமணம் நிச்சயிக்கப்படுறது, சுப காரியங்கள், குழந்தை பிறப்பு போன்ற விஷயங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு கோயில் காரியங்கள் இருக்குது, இதுக்கெல்லாம் சாதகமாக ஒரு வேலை செய்வார் சூரியன். அதனால் நம்மளுடைய ப்ராஜெக்டை வந்து இன்னொருத்தருக்கு எடுத்துகிட்டு போகிறது, கம்யூனிகேட் பண்ணுறது, ஒரு டாக்குமெண்ட் ரீதியான அக்ரிமெண்ட் போடுறது, டாக்குமெண்ட் ப்ராசஸ் பண்ணுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக பண்ணி கொடுத்துருவார். அதனால் மூன்றாம் இடம் என்பது நம்முடைய ஆழ்ந்த அறிவை கொண்டு ஒரு எழுத்து ஒப்பந்தம் போடுவதுன்னு அர்த்தம். இப்போ கதாசிரியர்கள், அவங்க வந்து புஸ்தகம் பப்ளிஷ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே மூணாம் இடம் வேலை செஞ்சாதான் வளர்ச்சி. அதே மாதிரி ஐடி லைனில் இருக்கிறவங்க, ப்ராஜெக்ட் பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட்டில் கம்யூனிகேட் பண்ணுறவங்க, இந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வாங்கிறது, விற்கிறது, கனெக்டிவிட்டி பண்ணுறது, plumber work, electrician work, electrical line வாங்கிறது, இதெல்லாமே மூணாம் இடம் ஒன்பதாம் இடம் தான். சிறு பிரயாணங்கள் போயிட்டு வர்றது, இடம் மாறுறது, இடம் விற்கிறது, இது எல்லாத்துக்குமே அவரவர்களுடைய ஈடுபாட்டின்படி ஜாதகர்களுடைய எந்தெந்த விஷயத்தில் ஈடுபடுறாங்களோ அதன்படி இந்த மூணாம் பாவத்துக்குரிய நிகழ்வுகளை அது வந்து சக்சஸ் பண்ணி கொடுக்கும். அப்படித்தான் நம்ம ஜோதிடத்தில் நினச்சிக்கணும். நானா ஒன்று நினச்சி இந்த மாதிரி பலன் நடக்கும் அப்படிங்கிறது இல்லை ஜோதிடத்தில். அவரவர்களுடைய ஜாதகத்தின் தன்மைக்கேற்ப இந்த கோச்சாரமானது டேலியாகி அவரவர்களுடைய மன ஈடுபாட்டுக்கேற்ப அது சாதகத்தையோ பாதகத்தையோ செய்யும் என்பதுதான் இந்த நவீன நட்சத்திர ஜோதிடம். இந்த பகுதி முடிஞ்ச உடனே அஸ்த நட்சத்திரத்துக்கு மாறுறார். இருபத்தி ஏழு செப்டம்பர்ல இருந்து அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் அந்த பதிமூணு நாட்கள் அஸ்த நட்சத்திரத்துல கன்னி ராசியில மாறுறார் சூரியன். அப்ப வந்து கேது ஏற்கனவே அந்த கன்னி ராசியில அஸ்த நட்சத்திரத்துல இருக்கிறதுனால சூரியன் கேது சேர்க்கை பலன்களை தரப்போகிறது. இது வந்து நமக்கு நாலாம் இடம். இப்ப வந்து இந்த பதிமூணு நாட்கள்ல நாலாம் இடத்துல கொஞ்சம் நெகட்டிவான விஷயம் நடக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். நாலாம் இடம் என்பது என்ன? நம்முடைய தாயார், நம்முடைய சொந்த வீடு, சொந்த இடம், வாகனம் மற்றும் நாம் செய்யக்கூடிய உற்பத்தி சார்ந்த தொழில்கள், நம்ம உடம்புல கூட ஒரு உற்பத்தி செய்யக்கூடிய உறுப்புகள், அதே மாதிரி உற்றம் சுற்றம்னு சொல்லக்கூடிய சொந்த பந்தங்கள், இத்தனையும் நாலாம் இடம். இப்போ மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு கல்வி நாலாம் இடம், அதாவது ஹைஸ்கூல் வரைக்கும். அப்போ அந்த வகையில் இந்த சூரியனோட கேது சேர்றாருங்கும் போது இந்த நான் சொன்ன இந்த பாயிண்ட்ல எல்லாம் ஏதோ ஒரு வகையில் அதிருப்தியையோ பிரச்சனையோ தோல்வியையோ கலகத்தையோ குழப்பத்தையோ உண்டு பண்ணுவோம். இதுதான் நம்ம வந்து மொத்தமாக எடுக்கிற பலன். பர்டிகுலராக நம்மளுடைய ஈடுபாட்டுக்கு தகுந்த மாதிரியும் நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் நடக்கிற திசாபுத்திக்கு தகுந்த மாதிரியும் அதில் சூரியனும் கேதுவும் என்ன ஆதிக்கம் வாங்கியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நிகழ்வுகள் நடக்கும். அந்த வகையில் நம்ம ஜோதிடத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த பதிவுகளை வந்து ஒரு அப்சர்வேஷன் பண்ணிக்கலாம்.
ஒரு குழந்தையிலிருந்து வயதான மனிதர் வரைக்கும் இன்ன லக்னத்துக்கு இந்த பலன்தான் நடக்குங்கிறது கட்டாயம் இல்லை. ஏனென்றால் அவரவர்கள் பருவம் வேறு, வயது வேறு, அவரவர்களுடைய கிரக அடைவுகள் வேறு. அந்த கிரக பலத்திலே அவரவருக்கு என்ன பாவங்கள் கிரக தொடர்புகள் இருக்கின்றது என்பது தனிப்பட்டவை. அது சார்ந்துதான் இந்த நிகழ்வுகள் நடக்கும். ஆனால் அது நடக்கிறதுல இப்போ பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, சூரியன் கேது சேர்க்கை நல்லதல்லங்கிறது தான். அது எந்த விதத்தில் நல்லா இல்லாமல் போகுதுங்கிறது ஜனன ஜாதகம் சம்மந்தப்பட்டது. இப்போ நம்மளுடைய பாஸ்கரா astrology சிஸ்டத்தில் நீங்கள் ஜாதகம் கணிக்கும் போது பன்னிரெண்டு பாவத்திற்கும் உபநட்சத்திரங்களை கால்குலேட் பண்ணும்போது எட்டாம் பாவத்துக்கோ பன்னெண்டாம் பாவத்துக்கோ சூரியனோ கேதுவோ சம்மந்தப்பட்டிருந்தால் இந்த நாட்களில் வந்து அந்த பதிமூணு நாட்கள் வந்து சூரியன் கேது சேர்க்கை ரொம்ப நமக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். அப்படி இல்லாமல் வேற எந்த பாவங்களுக்கு சம்மந்தப்பட்டிருந்தால் அந்த பாவ ரீதியாக நமக்கு பொருள் ரீதியானா பொருள் ரீதியா, உறவுகள் ரீதியான உறவுகள் ரீதியா சில அந்த நாட்கள் வரைக்கும் சஞ்சலத்தை கொடுக்கும். அதில் நமக்கு சூரியன் அப்படின்னா தந்தை வர்க்கம், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, இது மாதிரியான உறவுகள். அதே நேரத்தில் இப்போ வந்து ஒரு கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கோம் அப்படின்னா அதில் அங்கே இருக்கிற மேலதிகாரி, இப்படி எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி ஜோதிடத்தில் நாம் அசியூம் பண்ணி நாம் எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு கவர்மெண்ட் வேலையை எடுத்து செய்கிறோம், அரசு வேலையை கான்ட்ராக்டர் செய்கிறோம் அப்படின்னா அதில் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய குழப்பங்கள், தடைகள். நமக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறதுல ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள். இப்போ அந்த குழந்தைகளுக்கு இது வந்து நாலாம் இடம்ங்கிறது பன்னெண்டாம் இடமாகும். அதனால் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு இடம் விட்டு இடம் போகிறதுனால வரக்கூடிய பிரச்சனையோ அல்லது அவர்களுக்கு உடல் அசௌகரியமாக ஏற்படக்கூடிய சஞ்சலங்களோ நம்ம நாலாம் இடமா அதை வேலை செய்யும். அது மாதிரி நம்முடைய mithuna லக்னத்திற்கு அப்பா ஸ்தானத்துக்கு இது எட்டாம் இடமா வேலை செய்யும். அப்போ தந்தையினுடைய ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, அதில் தவிர்க்க முடியாமல் நம்ம சில ட்ரீட்மெண்ட்டுகளுக்கு போகிறது, சில ஆப்ரேஷனுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கவனிக்க வேண்டியது. ஏன்னால் அந்த அமைப்புக்கு ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய அப்பாவினுடைய ஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்துல இந்த கேதுவும் சூரியனும் மிக்ஸ் ஆகுறாங்க.
இந்த சேர்க்கையானது எட்டாம் பாவம் அப்படிங்கிறது அந்த உறவுக்கு வந்து நமக்கு பிரச்சனை கொடுக்குது. அதனால் குழந்தை, நம்முடைய மனநல அவஸ்தை, தந்தையினுடைய வழியில், பூர்வீக சம சொத்துக்கள் வழியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இப்படிங்கிற வகையில் இந்த சூரியன் கேது வேலை செய்யும். பட் முற்பகுதியில் இருக்கிற நன்மைகளை நீங்கள் வந்து சுபத்துவத்துக்கு பயன்படுத்திக்கலாம். சுபமான ஒரு உறவுகளை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது அல்லது எழுத்து ஒப்பந்தங்களில் ஈடுபடுறது, ஐடி லைனு, கம்யூனிகேஷன், ஒரு டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, கலை மற்றும் மீடியா, இது சம்மந்தப்பட்டதில் எல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்து நன்மை செய்வார்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெய்மஸ். நன்றி, வணக்கம்.